மிதுன ராசிக்கான மே மாத பலன். ராசி அதிபதி புதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். மிதுன ராசிக்காரருக்கு இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது என்று இந்த ஒரு விஷயம் தெரிகிறது. உங்கள் ராசிக்கு யோகரான சனி சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். ஏன்னா 9ஆம் சனி 10ஆம் இடத்தில் இருக்கிறார். மிதுன ராசிக்காரருக்கு உத்தியோகம், தொழில் எல்லாம் நன்றாகவே இருக்கும். சனி சுக்கிரன் சேர்க்கை பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். வருமானத்துக்கு பஞ்சம் இருக்காது. உங்களுக்கு வருமானம் நன்றாகவே இருக்கும். வருமானம் நன்றாகவே இருக்கும். இந்த மாதம் நடக்கிற குரு பயிற்சி உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். உங்கள் ராசிக்கு குரு வந்த பிறகு குரு 7ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால் உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் குழந்தைக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தால் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நன்றாகவே இருக்கும். 9ஆம் இடத்தில் ராகு, 3ஆம் இடத்தில் கேது. வெளிநாட்டுக்கு முயற்சி செய்கிறதா உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போக வேண்டிய வாய்ப்பு உங்களுக்கு வரும். தூர பிரயாணம் உங்களுக்கு வரும். வெளியூர் பிரயாணமோ இல்லை வெளிநாட்டு பிரயாணமோ உங்களுக்கு வரும். சூரியன் ஒரு ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து விடுவார் மாத பிற்பகுதியில். 3ஆம் 12ஆம் இடத்துக்கு சிறிதொரு பிரயாணத்தை கொடுக்கும். இந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுவாங்க, கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்கள். உங்கள் சகோதரனும் கொஞ்சம் பார்த்து பழகுங்கள், விட்டு கொடுத்து செல்லுங்கள். மிதுன ராசிக்காரருக்கு இந்த மாதிரி நன்றாக இருக்கிறது. பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது.